இன்றைய Panjangam மே 27, 2024, 27/5/2024, Tamil குரோதி வருடம் வைகாசி மாதம் 14ஆம் நாள் திங்கட்கிழமை. பூராடம் நட்சத்திரம் காலை 10 மணி 14 நிமிடம் வரை, அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். தேய்பிறை சதுர்த்தி திதி மாலை 4 மணி 55 நிமிடம் வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. யோகம் சரியில்லை. ரிஷபம் மற்றும் மிதுன ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், குரு, கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். இன்று மாலை 4 மணி 5 நிமிடங்களுக்கு சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற காரணத்தினால மாலை 4 மணி 5 நிமிடம் வரை 4.05 PM வரைக்கும் ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம்.
இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கோ, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கோ போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நேரம் தவறாமை விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படும். சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. அதே சமயம் அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய மன நிம்மதியும் அமைதியும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. ராசிநாதன் விரயத்தில் இருக்கிறதுனால இன்று சந்தோஷத்துடன் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அயலூர் தேசமோ அயலூருக்கோ அயல் தேசங்களுக்கோ செல்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனசுல இனம் புரியாத சந்தோஷம் அதிகரிக்கும். உடல் சுகம் அதிகரிக்கும். உடம்புல அசதி இருந்ததுன்னா அசதியெல்லாம் மறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உழைப்பின் தேவை அறியக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனசுக்கு பிடிச்ச நபர்களுடன், உங்களுக்கு பிடிச்ச உறவினர்களுடன் வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். ரிஷப ராசி. இன்று மாலை 4:05 வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு முன்கோபத்தை வெளிப்படுத்தி வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அதே சமயம் மாலை 4:05 சந்திரன் 9ஆம் இடத்திற்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக நாட்டத்தின் காரணமாக தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் பெரிய மகான்கள் தரிசனமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னோர்களின் ஆசி கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் சந்தோஷமான இனம் புரியாத ஒரு வளர்ச்சி ஏற்படுகின்ற நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. மாலைக்கு பிறகு சந்திரன் குருவின் 9ஆம் பார்வையில் பயிற்சி ஆகிறதுனால இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். மன அமைதி ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இதுவரை இல்லாத அளவுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வீட்டில் மயான அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் யாரு கூடயும் பேசுறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதனால கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான தேவையற்ற அலைச்சல்கள் காரணமாக முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட இன்னைக்கு பேசும்பொழுது மரியாதையுடன் பேசுவது நல்லது. அவங்களுக்கு அவமரியாதை கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். மிதுன ராசி. இன்று மாலை 4:04 வரை, 4:05 வரை உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரனால மனசுல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் நண்பர்கள் மூலமாக ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவினர்களின் சேர்க்கையின் காரணமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். மாலை 4:05 சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. சந்திரன் மகர ராசிக்கு போறதுனால அதனால சாயந்தரத்துக்கு மேல உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். குறிப்பா உங்களுக்கு வீண் பேச்சுக்கள் மூலமாக எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா யாரு கூடயும் அவசரப்பட்டு எடுத்தெறிஞ்சு பேசுறதை தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண இழப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மத்தியானத்துக்கு மேல பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்காக உதவி செய்வீர்கள். சாயந்தரத்துக்கு மேலே அவங்க தரேன்னு சொன்ன பணம் உங்கள் கைக்கு வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால பண இழப்பு ஏற்படும் அல்லது உங்களுக்கு தேவையான பண உதவி கிடைக்காமல் போகிறதுக்கும் உண்டான சூழ்நிலை இருக்கு.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அலுவல் ரீதியாக இன்று வேலையில மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். ஒன்றா வேலையில இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை பண்ணலாமான்னு யோசிப்பீங்க, இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு முயற்சி பண்ணலாமான்னு யோசிப்பீங்க. அல்லது வேலைக்கு லீவ் போட்டுட்டு எங்கேயாவது வெளியூருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இன்று உங்களுடைய வேலையில் தடுமாற்றம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு மன அமைதி இழப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பகல் வேளையில் சந்தோஷமான செய்திகள் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகளில் செலவுகள் ஏற்படுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மத்தியானம் ஒரு 4 மணிக்குள்ளார நீங்கள் உங்கள் வேலையை எதுவாக இருந்தாலும் நல்ல வேலையாக இருந்தாலும் முடிச்சுக்கோங்க. அதாவது செஞ்சு முடிச்சிருங்க. 4 மணி 5 நிமிடத்துக்கு மேலே சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால உங்களுக்கு காரிய தடை அல்லது தடுமாற்றம் ஏற்படும். செய்யக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு நிதானமின்மை ஏற்படுறதுனால மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்கிறது ஒன்றா இருக்கும், செய்யறது ஒன்றா இருக்கும். நீங்கள் இதை செய்யலான் இருப்பீங்க, ஆனால் சொல்லக்கூடிய விஷயம் வேற ஒரு விஷயத்தை சொல்லி உங்களுக்கு அவச்சொல்லை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பணியாற்றுபவர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். கடகராசி. ராசிநாதன் சந்திரன் 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல இருக்கிறதுனால உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடுவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்கள், புதிய பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று நண்பர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கும் அமோகமான பலன்கள் ஏற்பட்டு உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. புதுசா சில நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் அறிமுகமாகிறதுக்கு உண்டான நேரம் இது. அதே சமயம் பேசக்கூடிய வார்த்தைகளில் அலட்சியத்தை கடைபிடிக்காமல் இருப்பது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான முயற்சிகளில் இழுபறி நிலைமை இருந்த விஷயத்திலலாம் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடல் கடந்து போகணும்னு முயற்சி செஞ்சவங்களுக்கு இன்று பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு அந்த கடல் கடந்த பயணத்திற்குண்டான காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள், நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது நாள் வரை இல்லாத அளவுக்கு கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சிக்கான பணிகளில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
சிம்ம ராசி 5 மற்றும் 6ஆம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதனால உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளால் உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். ஆனால் அது தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல செய்திகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் பண வரவிற்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரித்து கோயில் குளங்களுக்கு சென்று வருவதற்கும் சித்தர்களின் ஜீவ சமாதிகளை தரிசிப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான முன்னேற்பாடுகள் தெரிய வரும். அதனால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வர்றது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட செலவுகளும் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல செய்திகள் வருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஃபீஷியலாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அஃபீஷியலாக உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த ஒரு தொய்வு, ஒரு மன கசப்பு போன்ற விஷயங்கள்லாம் உங்கள் எதிரிகளால் ஏற்பட்ட கசப்பிலிருந்து வெளிவருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அரசாங்க அதிகாரிகள் அல்லது உங்களுடைய அலுவலகத்தில் மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகளே உங்களுக்கு சாதகமாக செயல்படுறதுனால யார் உங்களை இது நாள் வரைக்கும் கோபித்து கொண்டிருந்தாரோ அந்த நபரிடம் உங்கள் மீது இருந்த கோபம் குறைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்கள் எதிரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. உங்களை பிரித்து வச்சவங்களையும் உங்களையும் சேர்த்து வைக்கிறதுக்கு உங்கள் எதிரிகள் காரணமாக இருப்பார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்னைக்கு சாயந்தரம் 4 மணி வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல் வேலை பளு இருக்கும். அஃபீஷியலாக ஒர்க் லோட் ஜாஸ்தி இருக்கும். சாயந்தரம் 5 மணிக்கு மேலே 4 மணி 5 நிமிடங்களுக்கு மேலே சந்திரன் 5ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுடைய குடும்பம் சார்ந்த கௌரவத்தில் பாதிப்புகள் ஏற்படாத வண்ணம் சில மாற்றங்களை செய்வீர்கள். அதனால உங்களுடைய வியாபாரத்திலும் அந்த மாற்றம் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். குழந்தைகளின் வருகை காரணமாக குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நற்செய்திகள் வருகின்ற நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல செய்தி வருகின்ற யோகமான நாள். தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்க தந்தைக்கு 60 வயசுல 80 வயசு இருந்ததுன்னா அவருக்கு உண்டான அந்த சஷ்டியப்த பூர்த்தி சதாபிஷேக வைபவங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் அதில் வெற்றியும் காண்பீர்கள்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் இல்லாமல் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். குடும்பத்தில் குழந்தைகளின், அதாவது வெளியூரில் படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகளின் வரவின் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கும் உடன் பிறந்தவர்களால் பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில் இருந்த அவச்சொல் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதாவது உங்கள் பேரில் ஒரு குற்றச்சாட்டு இருக்கும், அந்த குற்றச்சாட்டுக்கு காரணம் யாருன்னே தெரியாமல் இருந்திருக்கும். அந்த குற்றச்சாட்டை களைவதற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களின் மீது இருக்கும் அவச்சொல்லை விலக்குவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகளை களைந்து நன்மைகள் ஏற்படும். நண்பர்களால் திரவிய லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால இன்று சந்தோஷத்துடன் கூடிய அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு, தாயாரை சந்திக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் போன்ற விஷயங்களில் அனுகூல பலன்கள் ஏற்படும். 4ஆம் இடத்துக்கு சந்திரன் சாயந்தரம் 4:05 பெயர்ச்சியாகி குரு பார்வையில வர்றதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உறவுகளின் வருகை காரணமாக குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண உயர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண தேவைகள் பூர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடந்த ஒரு 10-15 வருஷமா, ஏன் 30 வருஷமா இருந்த அவச்சொல்லாம் விலகிறதுக்கு உண்டான நேரம். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். இன்று அலைச்சல் அதிகரிக்கும். பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன அமைதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சாயந்தரம் 4 மணிக்கு மேல சந்திரன் குரு பார்வையில வர்றதுனால, தேய்பிறை சந்திரன் குரு பார்வையில வர்றதுனால உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக தாயாரை பிரிந்திருக்கும் இளவல்களுக்கு இன்று சந்தோஷமான செய்திகள் வருகின்ற யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குரு பார்வையின் காரணமாக உங்க உடம்புல இருந்த சங்கடங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். உடல் அசௌகரியத்திலிருந்து விமோசனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை மாறி அதை வாங்குவதற்குண்டான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விருச்சிக ராசி. ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால, தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதாவது நல்ல விஷயத்தை பற்றி நிறையா பேசுவீங்க. இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணலாமா, அந்த மாதிரி பண்ணலாமா, வீட்டை இப்படி மாற்றலாமா, குழந்தைக்கு இந்த இடத்துல பொண்ணு பார்க்கலாமா, இந்த இடத்துல பையன் பார்க்கலாமா, இப்படி நல்ல விஷயங்களாக பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சாயந்தரம் 4 மணிக்கு மேலே சந்திரன் 3ஆம் இடத்துக்கு போகும்பொழுது இந்த நல்ல விஷயங்கள் சந்தோஷமான விஷயங்களாக மாறும். இந்த நல்ல விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கும் குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகளின் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக ஆலோசனைகள் கிடைத்து அது உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய உத்தியோகத்தில் பண வரவு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதற்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஏதாவது இன்டர்வியூக்கு போறீங்கன்னா அந்த இன்டர்வியூவில் சக்ஸஸ் ஆவீங்க. நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர் விசாகம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்குவதற்குண்டான நல்ல செய்திகள் வரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். குடும்பத்தில் எதிர்மறையாக செயல்பட்டவர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதனால் அவங்க ஆரோக்கியத்தினால அவங்க முடங்கி போகிறதுக்கோ அல்லது உங்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள். குழந்தைகளின் பிடிவாத குணம் சற்று தளருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். தனுசு ராசி. இன்று மாலை 4:05 வரை ராசியில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்காரு. நண்பர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருப்பீங்க. அடுத்தவங்களை இன்ஸ்பயர் பண்ணுறது மட்டும் இல்லை, உங்களுக்கு நீங்களே இன்ஸ்பிரேஷனாக இருந்து அதனால் சில செயற்கரிய காரியங்களை செய்வதன் மூலமாக மதிப்பு மரியாதையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குழந்தைகளுடைய பிடிவாத குணம் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுறது நல்லது. வீண் பிடிவாத குணத்தை வளர்த்து கொள்ளாமல் இருக்க முயற்சி பண்ணணும் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் இழுபறி நிலைமையும் அலைச்சலையும் ஏற்படுத்தக்கூடிய நேரமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், 5ஆம் இடத்துல சனி பார்வையில் புதன் இருக்கிறது உங்களுடைய தொழில் வியாபார வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இன்று நிதானத்துடன் செயல்பட்டால் காரிய வெற்றி ஏற்படும். மாலைக்கு பிறகு பண வருமானத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுக்குள்ளார இனம் புரியாத ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாயந்தரத்துக்கு மேலே நீங்கள் கோயில் குளங்களுக்கு அல்லது குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணால் அனுகூலத்தை ஏற்படுத்தும். பகல் முழுவதும் உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் இன்னைக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறிவு சாதுரியத்தை பயன்படுத்துவீர்கள். அதனால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். வெளிநாட்டு மோகம் அல்லது வெளிநாட்டு பயணத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான பண வரவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் இன்று மாலைக்கு மேலே உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும். அரசாங்கத்துக்கிட்டேருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். சிலருக்கு சொந்த வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரே, பூமிகாரகன் பூமி ஸ்தானத்தில் இருக்காரே, நல்லதா அப்படின்னு கேட்டால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மகர ராசி. இன்று மாலை 4 மணி வரைக்கும் உங்களுக்கு மனக்குழப்பம், தடுமாற்றம், பணவிரயம் போன்ற விஷயங்கள், நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த மரியாதை குறைவது போன்ற விஷயங்கள் ஏற்படும். ஆனால் சாயந்தரம் 4 மணி 5 நிமிடத்திற்கு சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்கள் பேரில் ஒரு மரியாதை உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நபர் உங்களை தேடி வந்து உதவி செஞ்சுட்டு போவார். பண பிரச்சனைகள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடன்பிறப்புகள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு மாலைக்கு பிறகு அனுகூலம் ஏற்படும். மாலை 4 மணி வரை மன எண்ண விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய பாக்கிகள், வரி பாக்கியோ இல்லை ஃபைன் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும், அதுக்கான செலவுகளை ஏற்படுத்தும். மாலை 4 மணிக்கு மேலே, சாயந்தரம் 4 மணி 5 நிமிஷத்துக்கு 4:05 PM ராசிக்குள்ள சந்திரன் வரும்பொழுது உங்களுக்கு நண்பர்களின் உதவியை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எந்த நண்பர் உங்களுக்கு பணம் தர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரோ அவரே உங்களுக்கு தொலைபேசி மூலமாக இல்லை நண்பர் காமன் ஃப்ரெண்டு மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருப்பார். அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் மீது வச்சிருக்கிற நம்பிக்கையை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனசில் கவலை இருக்கும். நம்ம போகக்கூடிய விஷயம் நல்லதாக நடக்குமா அப்படிங்கிற பயம் இருக்கும். ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயம் நடக்கிறது மட்டும் இல்லாமல் தெய்வ அருளும் கிடைக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுகளின் சந்தோஷம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த செலவுகள் குறைந்து வழக்கு சார்ந்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் விலகிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இன்று உங்களுக்கு அவர்கள் மூலமாக இருந்த தொல்லைகள் விலகி நன்மைகள் ஏற்படும், நல்ல செய்திகள் வரும். கும்பராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. சாயந்தரம் 4 மணி 5 நிமிடத்திற்கு குரு பார்வையில் வராரு. லாபஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல, மூத்த சகோதரர்கள் சார்ந்த விஷயங்கள்ல அனுகூல பலன்கள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. மாலை 4 மணி 5 நிமிடங்களுக்கு சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ள வந்து குரு பார்வையில வர்றதுனால உங்களுடைய வியாபாரம் சார்ந்த முதலீடுகளை செய்வதற்குண்டான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். அது சுப செலவுகளாக இருக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இடமாற்றம் ஏற்படும் அல்லது சந்தோஷமா எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வருவீங்க உங்க உறவுகளுடன். இதுவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குடும்ப தேவைகளுக்காக ஏற்படக்கூடிய செலவுகள் கௌரவத்தை ஏற்படுத்தும். மாலைக்கு பிறகு நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பு இருக்கு. அதனால மாலைக்கு பிறகு செலவானாலும் சந்தோஷமா இருப்பீங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்கள் அல்லது உள்ளூர்லேயே வேற இடத்துக்கு வீடு மாற்றுறது போன்ற விஷயங்களால் இன்று செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த பாதிப்பும் இல்லை. கலைத்துறை நண்பர்களுக்கு, மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அந்த காரிய வெற்றிக்காக செலவுகள் ஏற்படும். உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்களை செய்வதற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய முதலீடுகள் அதிகமில்லாமல் பார்த்து கொள்வது அவசியமான ஒன்று. அகலக்கால் வச்சிடாதீங்க. மீன ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால உங்களுக்கு அலுவலக ரீதியாக மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஃபீஷியலாக உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. புதிய பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். உங்களுக்கு நீங்கள் ரிட்டையர் ஆயிட்டீங்கன்னா கூட, நீங்கள் சீனியர் சிட்டிசன்னா கூட உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலைக்கு பிறகு குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சகோதர சகோதரிகள், உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அவர்களின் அனுகூலமான உதவிகள் மூலமாக உங்களுடைய குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தைகளுக்குண்டான செலவுகள் ஏற்படுகின்ற நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்க. அதனால் பெருசாக லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரிய வெற்றி ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளும் உங்களுடைய வியாபாரத்தில் உதவியை பெறுவதற்காக, உதவியை தருவதற்காக முயற்சி செஞ்சாங்கன்னா அது அவர்களுக்கும் லாபத்தை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நபர் உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போவார். அது ஒன்றா உங்களுடைய உறவாக இருக்கலாம், அல்லது நண்பனாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய கூட ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பண வரவு இருக்குது. ஆனால் அதே சமயம் உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கடன் பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் பார்த்து கொள்வது நல்லது.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.